Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷலான வீடியோ இல்லை, கண்டிப்பாக ரொம்பவே ஸ்பெஷலான வீடியோ. என்ன வீடியோன்னா, அதாவது இத்தனை நாள் நானு சாரு மட்டுமே இந்த வீட்டுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இதெல்லாம் பேசிக்கிட்டு, இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து நம்ம வீட்டில் வந்து ஸ்டே பண்ண போகிறாங்க. ஸோ நல்லா கலகலன்னு இருக்க போகிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அதாவது நேற்று நை நேற்று நைட்டு தானே வந்தோம். நேற்று நைட்டு தான் நாங்கள் வந்து மதுரையிலேருந்து வந்தோம். பார்த்துருப்பீங்க வீடியோவை, நம்ம சுரேந்திரன் ஃபங்க்ஷன் போயிருந்தோம்ல. ஸோ அதை முடிச்சுட்டு நேற்று நைட்டு தான் வந்து திருப்பூர் வந்தோம். திருப்பூர் வந்தோடனே நம்ம ராஜா அண்ணா வீட்டில் இருந்தோம் தான்.
ராஜாண்ணா வீட்டில் இருந்துட்டோம்.
அப்புறம் அங்கே இருந்து சாயந்தரம் தான் கிளம்பி இன்னைக்கு இன்னைக்கு சாயந்தரம் கிளம்பி இன்னைக்கு தான் இங்கே வந்தோம்.
சாயந்தரம் தான் வந்தோம். ஏழு வந்து ஒரு கரெக்டாக தூங்கிட்டோம். செம்ம டயர்டு, எனக்கு வேறு உடம்பு முடியல, நான் நல்லா தூங்கிட்டோம் ரெண்டு பேரும்.
தூங்கிட்டோம் வந்தோடனே, செம்ம டயர்டு.
பார்த்தா அப்புறம் கால் வந்துருக்கு, நிறைய கால் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து சுமதி அக்கா அங்கேருந்து அவங்க வந்து இங்கே வராங்க.
ஆமாம், இப்போ மதுரையிலேருந்து அவங்க எல்லாரும் இங்கே நம்ம வீட்டுக்கு வராங்க. ஸோ அது எதுக்கு வராங்க அப்படிங்கிறதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோ ஃபுல்லாகவே சொல்கிறேன். இன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம வீட்டில் வந்து ரெண்டு பேர் தான் அதிகபட்சம். யாராவது ரெண்டு பேர் அவங்க வீட்டிலேருந்து அவங்க தங்கச்சியோ தம்பி யாராவது ஒருத்தவங்க வருவாங்க. வேறு யாரும் பெருசாக வந்து எங்கள் வீட்டில் தங்கினதெல்லாம் இல்லை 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 ஆ அவ்வளோதான்.
அப்பா அம்மா வருவாங்க எப்பயாவது, இந்த மாதிரி தான் வருவாங்க. ஸோ
ஸோ அதனாலேயே நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்டு இதெல்லாமே அளவாக இருக்கும்.
நாங்கள் ரெண்டே பேருங்கிறங்காட்டி ரெண்டு பெட்ஷீட்டு நாலு தலகாணி இருக்கு.
நாலு தலகாணி அவ்வளோதான் இருக்கும்.
நாங்கள் காலில் வச்சு கிடக்கிறனால ரெண்டு தலகாணி எக்ஸ்ட்ரா.
ஸோ இன்றைக்கின்னு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வரப்போகிறது எப்படியோ ஒரு ஏழு பேர் கிட்ட இருப்பாங்க.
எப்படியும் அவங்க மூணு பேர், இவங்க அவங்க மூணு பேர் தான்.
யாரு?
சுமதி அக்கா, பாலானா, கீர்த்தி அக்கா.
சாம்.
சாம் சாம் வரானா இல்லை அங்கே அங்கேயே இருப்பானான்னு தெரியல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு வேளை கணக்கு போட்டு பார்த்தா இப்போதைக்கு ஒரு ஆறு பேர் ஆறு பேர் நாங்கள் ஒரு ரெண்டு பேர், மொத்தம் மொத்தம் எட்டு பேர்.
ஆறு பேர். குழந்தைங்க பெரிய மேட்டர் இல்லை, மொத்தம் அஞ்சு பேருன்னு வச்சுக்கோங்க.
எட்டு பேருக்கு பெட்ஷீட் எல்லாம் இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்ணும்போது ராஜாண்ணா, டேய் நான் எடுத்துகிட்டு வரேன்டா வீட்டில் இருந்து. ஏன்னா ராஜாண்ணா வீடும் நம்ம வீடும் வந்து ரொம்பவே பக்கம் பக்கம். ஸோ இன்றைக்கி ராஜாண்ணனும் இங்கே தான் வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கனால அவரே வந்து பெட்ஷீட்டு தலைகாணி இதெல்லாமே அங்கேருந்து கொண்டு வந்துடுறேன்.
ஸோ நெக்ஸ்ட் டைம் இப்போ எங்களுக்கு நல்லா புரிஞ்சு, நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக பெட்ஷீட் தலைகாணி எல்லாம் வாங்கிக்கிறேன். ஏன்னா ரெண்டே பேருங்கிறங்காட்டி மோஸ்ட்லி நாங்கள் இங்கே வந்து யாரும் ஸ்டேவும் பண்ண மாட்டாங்க. அப்பா அம்மாவே ஒரு நாளோ ரெண்டு நாளோ வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க, மித்தபடி யாருமே ஸ்டே பண்ணதில்லை.
ம்
ஸோ
அதனால எதுவும் வாங்கிக்கல, பெருசாக வாங்கி வச்சு வீட்டை அடைச்சிக்க வேணாம்னு சொல்லி அப்படியே விட்டாச்சு.
தங்கச்சி தம்பி மட்டும்தான் வீட்டுக்கு வருவாங்க. அவங்க வந்தால் நாங்கள் எல்லாம் ஒன்றாவே படுத்துப்போம், ஒரே பெட்ஷீட் வச்சு நாங்கள்
ம் நாங்கள் கூட கீழே படுத்து போகணும், பிரச்சனை இல்லை. அவங்க கூட இப்போ இப்போ வந்தாங்கன்னா அவங்கள பெட்டில் படுக்க நாங்கள் கீழே படுத்துப்போம். அந்த மாதிரிலாம் இருந்துச்சு.
பெட்டாது.
சரி ஓகே, ரெண்டாயிரம் பெட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து வாங்கி வைக்கணும். ஏன்னா இந்த உறவு வந்து நிறையவே தொடரும்.
ஆமா, இவங்களுக்காக வாங்கணும்,
அதனால் வந்து எப்போ ஆமாம் கண்டிப்பாக இவங்க வந்தால் தங்கணுங்கிறதுக்காகவே வாங்கி வைக்கணும். அதனால தான் கொண்டு வைக்கணும்.
வேற யாரும் வர வாய்ப்பு கிடையாது.
வர மாட்டாங்க. சரி அதை விடுங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து நல்லா கலகலன்னு இருக்க மாதிரி ஒரு எட்டு பேர் கொண்ட வீடாக இருக்க போது இப்போ ரொம்பவே ஜாலியாக இருக்குது. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு. அவங்க வரத்துக்கு கரெக்டாக ஒரு ஒன்றரை ஆயிரும்.
ஒன்றரை ஒன்றரை ஆயிரும்.
ராஜா வந்து வீட்டிலேருந்து கிளம்பிட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் அப்பயே மெசேஜ் பண்ணார், பெட்ஷீட் என்னென்ன பேசிட்டு வேணும்?
ஸோ நம்ம வந்து வந்து இப்போ சமைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இப்போ நாங்கள் கரெக்டாக பத்து மணிக்கே எழுந்திரிச்சோம். இப்போ வந்து ஒரு ஆறு மணிக்கு வந்து படுத்தது தான்.
ஆமாம், நைட்டு பத்து மணிக்கு எந்திரிச்சோம்.
டயர்டில் ரெண்டு பேரும் தூங்கிட்டோம். பத்து மணிக்கு எழுந்திரிச்சோம். இதனால கண்டிப்பாக கடை எதுவும் இருக்காது. அதனால எல்லாத்துக்குமே ஆர்டர் போட்டு சாப்பாடுலாம் வாங்கி வச்சாச்சு.
என்னென்ன வேணும்னு கேட்டால் ஆர்டர் போட்டாச்சு. ஆனால் அவங்கள கண்டிப்பாக நல்லாவே கவனிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு டைம் போகும்போதும் சுமதி அக்கா வந்து
நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு அவங்க இங்கே இருக்கிற மாதிரி, ஏன்னா டக்கு டக்குன்னு கிளம்பணும் அவங்களும். ஸோ அவங்க இருக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா நான் எதாவது எடுத்து நல்லா செய்யணும்.
நல்லா செஞ்சு கொடுக்கணும், ரொம்பவே ஆசை.
அந்த இறால் வாங்கி ஏதாவது செய்யணும்னு எனக்கு ஆசை, அவங்க அவங்க கூட இருக்கும்போது.
நாளைக்கு வேணும், நாளைக்கு பார்ப்போம். ஸோ இன்றைக்கி வந்து அவங்க வர்றது எல்லாமே இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. இன்றைக்கி வந்து கண்டிப்பாக ஜாலியாக பேசுவாங்க வந்தால். ஃபுல்லாகவே பாருங்கள். வாங்க போகலாமா?
ராஜா நான் வந்துட்டாங்க, கீழே நிற்கிறாங்க. ரூ ராஜா நான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காரு. ரெண்டு டைம் வந்திருக்காரா?
ஆஹா, ஆல்ரெடி வந்திருக்காரு, ஃபஸ்ட் டைம் வந்திருக்காரு.
வந்திருக்காரு. ஆனா ரூபியக்கு வந்து வந்ததில்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம். இதோ அங்க இருக்காங்க. Welcome welcome.
அங்க வந்து பாரு, வா இங்க வா. இங்க பாரு. ஹாய் சொல்லு. உட்காந்து ஒரு கிளிப்பு. ஓகே.
வாங்க வாங்க வாங்க.
வருகிறோம் வருகிறோம் முதல் முறையாக.
நீங்க தான் ஃபர்ஸ்ட். சாய் ஸ்ரீ நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமா, அவர் வந்திருக்காரு.
வீடு ரெண்டே பேரு. அவங்க வீட்டுல ஒரே ஒரு குழந்தை மட்டும்தான்.
ரெண்டு ஆ, அங்கேயும் ரெண்டு பேர் தான்.
ஆமா.
ஹோட்டல்ல அடிக்கிற வாசம்லாம் வருது ரூம்ல.
ஹோட்டலா? இப்ப தொடச்சு விட்டோம் கொஞ்சத்துக்கு முன்னாடி.
வாசமா இருக்கே.
ஒரு பெட்ரூம், ஒரு ஹாலு, ஒரு கிச்சன்.
இது பெட்ரூமு.
ஆமா ஆமாங்க. ரெண்டே பேருங்கிறாங்க.
நல்லா இருக்கு,
சாய்ஸ்ரீ நல்லா இருக்கா வீடு?
நல்லா இருக்கு சொல்லு.
ஆனா குட்டி வீடா இருக்கா?
இல்ல இல்ல, இது போதும், இது கரெக்டான வீடு தான். ரெண்டு பேர்த்துக்கு.
ரெண்டே பேருக்கு அவ்வளவுதான் ஒரு கிச்சன்.
கிச்சன் பார்க்கலாம், மெயின் எங்க போனாலும் நான் கிச்சன் தான் பார்ப்பேன். கிச்சனும் சரியா இருக்கு.
ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசா தான் இருக்கு. எங்க ரெண்டு பேத்துக்கும் ஓகே.
நல்ல கரெக்டான வீடு தான் சாரு, கரெக்டான வீடு தான் இது.
உட்காருங்கக்கா.
ஸோ இங்கேயே லைனாக கார் ஃபுல்லாக நிப்பாட்டியாச்சு. இப்போ அவங்க வந்தாங்கன்னா இங்கே நிப்பாட்டிக்கலாம். நம்ம வீட்டு பக்கத்தில் கார் நிப்பாட்ட மட்டும் கொஞ்சம் நிறையவே ஸ்பேஸ் இருக்குது, பிரச்சனை இல்லை. போயிட்டான்னு நினைக்கிறேன் ரூபி அக்கா உள்ள.
இப்பதான் வராங்க. இன்னும் வரலையா? இன்னும் கீழே தான் இருக்காங்க. இதோ இங்க இருக்காங்க. பெட்ஷீட் தலகாணிலாம் எடுத்துட்டு வராங்க. நம்ம வீட்டுல பெட்ஷீட் தலகாணியில தான் காட்டி.
வாங்க வாங்க.
வரும்போது நான் எவ்வளோ கஷ்டப்பட முடியும். வீடு வந்தப்ப பார்க்கும்போது நானே மனசு விட்டேன். சொன்ன அடுத்த செகண்ட்ல கிடு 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 கிடு.
அதே மாதிரி எனக்கு ஃபோன் பண்ண வரவும் அதே தான் நாங்க பண்ணினேன். ஏழு மணி ஃபோன் பண்ண
அப்
திடீர்னு நான் அப்ப தூங்கவே இல்லை. நான் எவ்வளோ உட்காந்து அப்புறம் தூங்கலாம்னு நான் எடுக்கிறேன், ஃபோன் பண்ணிட்டேன். வரேன். நம்ம என்ன பண்ண முடியும்?
ஏழு மணிக்கு ஃபோன் வந்ததுல இருந்து வீட்டை தொடச்சி பாத்திரம் எல்லாம் கழுவி,
ஆ
ஏய் அதேதான்.
சரி சமைக்கிறதா சமைக்கலாம் அப்படின்னு அதுக்கும் பிளான் வேற.
உட்காருங்க.
அப்புறம் ஒரு மணி ஆயிரும் அவங்க வரதுக்கு அப்படின்ட்டாங்க. அப்புறம் சமைச்சு என்ன பண்றது?
அதான் இன்னும் ஒரு மணி நேரம் தானே இருக்கு, வந்துருவாங்க.
ம். ஆமா, ஒரு மணி நேரம்
நமக்கு ஒரு மணிங்கிறலாம் நார்மல் இப்ப.
பழகிருச்சு இப்போ.
லொக்கேஷன் காட்டி அங்கேருந்து வந்துக்கணும். பெட்டுடு.
நீனா ஹொட்டுது ஹொட்டி விடு ஹொட்டி விடு.
மணி கரெக்டாக ஒன்றரை ஒன்றே முக்கால் இருக்கு. இப்போ இங்கே வந்து பிரேக் அடிப்பாங்க. சரி, இதெல்லாம் பழசு, ரொம்ப பழசு. நினச்சேங்க்கா ஓட்டுறது நீயாக தான் இருப்பேன்ட்டு. பார்க்கும்போது பக்கத்தில் வந்து பிரேக் அடிக்கிறது இதெல்லாம் எத்தனை தடவை பண்ணாலும் அக்கா மட்டுமா தான் இருக்கும். ப்ரோ ஹாய்.
ப்ரோ பக்கத்து சந்து வழியா எதுக்கு தெரியுமா வந்தோம் நாங்க? இல்ல இல்ல, எதுக்காக மேப்ல பக்கத்து சந்து போனோம்னா.
வாங்க வாங்க வாங்க.
Hi, welcome welcome
Welcome.
இருக்கீங்க. வருக வருக வருக.
வாங்க.
கீ மேலே கீர்த்தி கீழே ராஜா,
welcome. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
மேலே கீர்த்தி கீழே ராஜா வருக.
என்ன போக மாட்டேங்குது பார்த்தா ரிவர்ஸ்ல வந்துருக்கு. இல்ல, முன்னாடி ஒரு கோடு வருமே காணவே பார்த்தா அது பின்னாடி இருக்கு.
செருப்பை கூட
அதோட மதுரையில இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் வந்திருக்கு.
ப்ரோ வண்டியில எப்படி திருப்பி போட்டு மாற்ற வேண்டியதானே?
இல்ல ப்ரோ, சங்கடமா இருந்துச்சு. இங்க இருந்து அஸ்வின் வீட்டுல மாத்திக்கலாம்னு வந்துட்டேன்.
டக்குனு மாற்றுங்க.
இப்ப மாத்திடுவேன்.
எடுத்துட்டு வந்திருக்கலாம்.
மூணு மூணு இட்லி சாப்பிடலாம், தப்பில்லை.
ம். இட்லி கொப்பரையில வச்சு நீ எடுத்துட்டு வந்திருக்கலாம். இப்ப சூடா போட்ட மாதிரி.
சட்னி பின்னாடி வரும், கம்மி பண்ணுக்கா.
சரி.
பின்னாடியா? எங்களுக்கு பின்னாடியா?
ஐயோ இல்லக்கா.
ஆ
அஸ்வின் தாக்கப்பட்டார்.
இந்தாங்க அஸ்வின்.
ராஜாண்ணா
அஸ்வின் தாக்கப்பட்டார். இதை பிரிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுமே.
இந்த பீஸ் வீட்டுங்கக்கா. அண்ணா பாலாண்ணா
ஆ
வாங்க வாங்க சாப்பிடலாம்.
அஞ்சு இட்லி ஓகே தானே?
ஏ அவ்வளோலாம் சாப்பிட முடியாது. போதும் அஸ்வின், அஸ்வின் நிறைய இருக்கு.
பரவாயில்ல, சாப்பிடலாம். பிரியாணி இருக்கணும்.
பிரியாணி ரைஸ்லாம் இருக்குது.
லாஸ்டா போட்ட லைவ் நம்ம பார்த்த லைவ் தான் இருக்கு. அதுக்கப்புறம் எதுவுமே இல்லை.
அதுதான், அதுலதான் வேஸ்ட் இருக்கும்.
அதுலதான் நான் உங்களை எடுக்க மாட்டேன்.
பாயா?
பாய். Good night.
Hi bro.
Hi இல்லை bye, good night.
Hi bro, bye bro, good night bro.
உங்களா ப்ரோ?
ஓகே.
காலை ஒன்பது இருபது.
அதனால
திரு அதனால பேசணும் பிரச்சனை இல்லை.
ஆனா இந்த கப்பு தான் ஹைலைட்.
உங்க வீட்டுல அந்த கிளாஸே இருக்காது.
இது இல்லக்கா, இதை வாங்கி வச்சுட்டு எப்படியாவது யாருக்காவது கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம். ஆனால் இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை.
அது நாங்க வந்திருக்கோம்.
அதுதான்
அண்ணா என்ன
இப்போ கப்பு வாங்குறதுக்காகவே வந்தாங்க பார்த்தீங்களா.
இப்போ கப்பு வாங்க திருப்தி உங்களுக்கு.
மனுஷன் நிம்மதியாக நல்லா தூங்கினாப்புல.
அப்ப இங்க பாரு, அந்த கடுப்புல இருக்கப்ப அந்த பிள்ளைங்க தான் வந்துருச்சுன்னு நினைச்சேன், வந்துட்டீங்களாமா அப்படி சொல்லியிருக்கு.
இந்தா.
கடைசியில பார்த்தா இது என்னமோ எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு கப்பு, நல்லா இருக்கு.
மசாஜ்
குடிச்சிட்டு சொல்றேன்.
ஜெயிச்சு வாங்கின கப்பு.
இதோ நான் குடிச்சிட்டு சொல்ல வரேன்.
குடிங்க குடிங்க குடிங்க. குடிச்சு சொல்றதுக்கு வெயிட் பண்ணுவா போல அவ.
இல்ல, சாறு அன்னைக்கு போட்டு கொடுத்தாங்கல்ல, அவங்க தானே போட்டு கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சா?
ஆ ஆமா ஆமா,
நீங்க சும்மா சொல்றீங்களோன்னு நினைச்சேன்.
சும்மா தான் சொன்னேன். விளாக் போய்கிட்டு இருக்குங்க. ரோடு வேறு போட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம கார் எடுக்க முடியாது. இப்போ போன தடவை சுமதி அக்காலாம் வரும்போது இந்த ரோடை மட்டும் க்ளீன் மட்டும் பண்ணியிருந்தாங்க. அது என்னமோ தெரியல, இவங்க மறுபடியும் வந்தப்போ இன்னைக்கு காலையில் நேற்று நைட்டு வரைக்கும் நார்மலாக இருந்துச்சு.
பரவாயில்லையே, இனி அடுத்த ரோடு போடலன்னு திருப்பி இங்க வாங்கண்ணா. அப்போ
அடுத்த தடவை வந்தீங்கன்னா தார் ஊற்றிடுவாங்க சொல்லிட்டு வந்துட்டோம் அப்படின்னு வேறு.
இல்ல, நாங்க நேற்று வரும்போதே சொல்லிட்டோம். திருப்பூர்ல கலெக்டர் ஆஃபீஸில் சொல்லிட்டு தான் வந்தோம். அஸ்வின் வீட்டுக்கிட்ட வந்து ரோடு போடாம இருக்குன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், போட்டுருக்காங்க.
Super bro. இல்லை சமையல் லிஸ்ட்.
அப்புறம் என்னக்கா வாங்கணும்? கொத் கருவேப்பிலை, கொத்தமல்லி,
ம், கருவேப்பிலை இருக்கு, கொத்தமல்லி மட்டும் எழுதிக்கோ.
என்ன பாப்பா பண்ணுறீங்க? சாஸா?
ரசத்துக்கு மிளகு சீரகம்,
ஆ, அதெல்லாம் இருக்கு. மிளகு சீரகம்.
அதெல்லாம் இருக்கு. என்னம்மா பண்ணுறாங்க?
வேற என்ன குழம்புக்கு தேங்காய். தேங்காய் இதுக்கு
மட்டன் குழம்புக்கு தேங்காய் ஊற்றுவீங்களான்னு கேட்குறா.
நான் இல்ல நான் ஊத்துறது இல்ல.
ஆ, மட்டன் குழம்பு நாங்கள் மட்டனே போட மாட்டோம்.
ஏன்னா தேங்காய் இது தேங்காய் ஊத்தாம அதிகமா வராதுல்ல.
அதான் குழம்பு. ஆ இருக்கு, இப்போ கொண்டு வந்து கொடுத்தனே. இல்லை எஸ் ஆமாம் ஆர் ராஜா அண்ணன்.
அவளுக்கு அவ எழுத்து நக்கிக்கோ.
ஜாம் மாதிரி.
நல்லா இருக்கா?
எங்கடா இன்னும் கேட்கலையேன்னு பார்த்தேன். எழுதி முடிச்சுட்டு அந்த ஹேண்ட் ரைட்டிங் காட்டி அழகா இருக்கான்னு ஒரு
தயிர்
ஆ, தயிர்.
கேள்வி வேற.
தயிரில் கூட பக்கத்துலேயே வாங்கிக்கலாம், வீட்டு
நல்லா இருக்கு.
ஆ சாய்
பக்கத்தில்.
இல்லைண்ணா, அங்க கம்மியா
ஏ
எஸ் போட்டுவிடுவா.
இருக்கும்ல.
ஏ ஏ
அடுத்து ஏ ஏ இருப்பா.
எதுவும் இல்லைனாலும் இப்போ பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டு அந்த அங்கே தாண்டின கார்
நல்லா இருக்கு.
மெயினாக முக்கியமாக என்ன வேணுமோ அதை மட்டும் வாங்கிக்கோங்க.
நிறுத்துனீங்களே மளிகை கடை இருக்கு. ஆ, எதுவும் மறந்தா சின்ன
ஏ
நக்கிக்கோ.
சின்ன பொருள் ஏதாவது மறந்தானா அங்கே பக்கத்து கடையிலே வாங்கிக்கலாம்.
ஆ சே
மாங்காய்லாம் போடுவீங்களா? அது மீன் குழம்புக்கா?
ஆமா, மீன் குழம்பு தான் மாங்காய் போடுவாங்க.
அக்கா ஏன் நல்லா இல்லை போலக்கா, மூஞ்சி மாறுது.
ஏ நல்லா நக்கிட்டாடா, ஒரே நங்குல நக்கிட்டாடா. வா அடுத்து ஐ போட்டு விடு. அப்படி இருக்கு சாய திங்கிறப்ப.
சோம்பு இல்லைம்மா? ம், சோம்பு இருக்கு. மிளகு ஜீரகம் சோம்பு.
பால்
ஐயோ உழுவுதுடி உழுவுதுடி. சீக்கிரம் சீக்கிரமா சீக்கிரமா.
பால் வேணுமா?
டீ ஏதாவது குடிப்பாங்களா பால் வேணுமான்னு கேட்குறேன்.
Very good very good.
வேண்டாம், அது டீ குடிக்கிறதா இருந்தால் பக்கத்தில் வாங்கிக்கலாம். பால்
சமைக்கும் போது நம்மளே மூணு நாலு தடவை டீ குடிக்கும்.
ம் சரி, பால் பாக்கெட்டு கூட அங்கே பக்கத்து கடையிலே வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இருக்கு வாங்க.
அடுத்து உங்க அப்பா இன்சில் போட்டுருவ?
அதுதான் என்ன
ராஜாவுக்கு ஆறு போட்டு விடு. உங்க அப்பா ஒரு நக்கு, உங்க அம்மா ஒரு நக்கு.
பெருங்காயம் அதெல்லாம்
இன்சியல் இல்ல லெட்டர்.
பெருங்காயம் எல்லாம் வேண்டாம்.
இன்சில் அவங்க அப்பா இன்சில்.
இருக்கு, பெருங்காயத்தோட டப்பா இருக்கு.
அவங்க அப்பா இன்சியல் இல்ல லெட்டர்.
ஏய் இன்சில் தான்டா இவளுக்கு.
ரசத்துக்கு உண்டானதெல்லாம் இருக்கு. நம்ம வீட்டில் பச்சை மிளகா இருக்கு, இஞ்சி இருக்கு, கருவேப்பிலை இருக்கு, தக்காளி இருக்கு,
அப்போ உன் இன்சியல், உங்க அப்பா இனிஷியல் இல்ல.
புதினா கொத்தமல்லி.
மிளகு ஜீரகம் அதான் போட்டு புதினா போடுவே
ஒரு மாதிரி இருக்குல்ல.
ஏ நக்குறா.
எல்லா
ஆஹா, புதினா வாய்ப்பு இல்ல.
கொத்தமல்லி எங்க இருக்கு?
அழகா இருக்குடி ஹேண்ட் ரைட்டிங்.
இதுக்கு தான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா யாராவது சொல்லுவாங்கன்ட்டு. சொல்லிட்டீங்கல்ல. இல்ல கேட்டல நடுவுல அழகா இருக்கான்னு.
இது கசகசான்னு எழுதியிருக்கா. கசகசா.
ஓ, கசகசன்னு எழுதலக்கா, கசகசா எழுதியிருக்கா.
கசகசா எழுதிருக்கா.
அவ கசகசன்னு எழுதியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இதுல பாக்குறா.
நைட் டைம்ல வந்தோம். ஸோ வீடு அந்த அளவுக்கு நல்லா பார்க்க முடியல.
அப்ப எப்படி இருந்திருக்காங்க?
இப்போ வெளிச்சத்துல வந்து பார்க்குறோம். வீடு சூப்பராக நீட்டாக வச்சிருக்காங்க, செம்மையா இருக்கு.
ஆமா, பெரிய பால்கனி மாதிரி இருக்கு.
வீடு எடுக்கிறதுக்கு நிறைய பிளேஸ் இருக்கு. எங்களோட வீடியோஸ்ல அவங்க வீடு நிறைய கவர் ஆகும். இந்த வீடு எங்களுக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த அளவுக்கு சூப்பராக கட்டிருக்காங்க ஓனர்.
அது
Dora hair. Dora Bujji.
Tata bye bye எல்லாருக்கும்.
Okay, bye bye. Bala bro,
Bye bye.
நானும்
ஓகே ப்ரோ, பாய். இன்னொரு நாளைக்கு மீட் பண்ணுவோம். இன்னொரு நாளைக்கு மீட் பண்ணுவோம். பாய், சேஃபாக இருங்க.
இன்னொரு நாளைக்கு இல்லையா, இன்னும் கொஞ்ச நேரத்துல.
ஸோ இப்போ வந்து திருப்பூர்ல இருக்கவங்க எல்லாத்துக்கும் பத்திரிக்கை வச்சுட்டு லாஸ்ட்டாக திருப்பி இவங்களே ஸ்டே பண்ண வரோம்.
இதே ட்ரெஸ்ல பாய் வச்சாங்க, இதே ட்ரெஸ்ல இப்ப அடுத்து அந்த வீட்டுக்கு.
இங்க வந்து நம்ம பிளான் இருக்கு.
அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்கெல்லாம் குளிச்சு கிளம்பிட்டோம்னு அர்த்தம்.
அடுத்த பிளான்லயே நம்ம இந்த ட்ரெஸ் தான். நாங்களாம் கிளம்பிட்டோம், இவங்க வந்து கிளம்பல.
ரூபி, அப்படின்னா என்ன? பேக் எங்க வை.
ஸ்கூல் பேக்ல காலேஜ் பேக் மாட்டிட்டு இருக்காங்க.
ஏய், மணி ரெண்டாயிருச்சு அஸ்வின்.
ஆமாங்க. அழகாய் நானும் வருகிறேன். அப்ப தெரியல.
ஆ
பார்த்து போயிட்டு வாங்க.
ஓகே அஸ்வின், போயிட்டு வர்றோம்.
அதுக்குள்ள ரெடி பண்ணிடுறேன் சாப்பாடு.
நல்லா தரமா சமைச்சு வைங்க.
ஆ, சூப்பராக சமைச்சிடறேன்.
வந்து ஒரு வெட்டு வெட்டுவோம்.
என்ன இருக்கு? மேக்கப் பை,
காயத்ரியா
மேக்கப் பை.
அதுவும் அஸ்வின் சார் வீட்டில் இருக்கோம். இதான் ஃபஸ்ட் டைம் வந்து ரூம் வரோம்.
அண்ணா விளாக் இது போட்டுட்டு இருக்காப்புல.
எதுக்கு நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து லாக் இருக்கிற அங்கே வந்து
பாய் பாய். இப்போ நம்மளுமே கிளம்பியாச்சு வீட்டில இருந்து ராஜா வீட்டுக்கு.
Hello Durga,
என்ன பண்ணுறாப்புல? நேற்று கொண்டு வந்த பாய் எல்லாம் திரும்பவும் உள்ளே ஏற்றிக்கிட்டு இருக்கு. அடுத்த தடவை கவலைப்படாத, அடுத்த தடவை நீ வரதுக்கு போது வீட்டில் பாய் இருக்குண்ணே, நான் வாங்கி வைக்கிறேண்ணே. டிக்கில் வைக்கிறீங்களா?
ஒரே காரில் போயிடலாமா? உன் காரில் தானே வரா?
ஓகே தான்.
மட்டும் வச்சுக்கிறேன்.
சரி ஓகே.
ஒரே கார்ல போலாமாண்ணா?
ஆஹா, போயிட்டு ரிட்டர்ன் வரணும்னா இப்போ என்ன பண்ணுறது? அண்ணனை கூட்டத்தை நம்மளை விட்டு போகணும்.
அவங்க கரெக்டா மூணு மணிக்கு வந்தாங்க
அதான் ரெண்டு கார்லயே போய்க்கலாம்.
ரெண்டு காரையும் எடுத்துக்கலாம். அங்கே வீட்டுக்கு போயிட்டு கூட தென்னமலை மார்க்கெட் போகும்போது கூட ஒரே காரில் மாறிக்கலாம்.
இல்ல இப்போ உடனே மார்க்கெட் போறது தானே இப்ப.
அதான் பார்த்தேன்.
அப்படியே
ஸ்ட்ரைட்டாக மார்க்கெட்டா உங்கள் வீட்டு வழியாக தானே போகணும். எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு போயிட்டு தானே போகணும் இல்லையா?
வீட்டுக்கு போனால் இன்னும் டைம் ஆகும்.
அப்படியே போயிருவோம், ரெண்டு கார்லயே போயிருவோம்.
காலைல போய் நிறுத்தி, ஏன்னா வைக்க தான் ஒரு லக்கேஜ் காரில் வச்சிருந்தா அப்படியே இருக்கும். அப்படியே போயிடலாம்.
சரி ரெண்டு கார்லயே போயிருவோம்.
ஓகே தான். சரி ஓகே, ரெண்டு காரில் போய்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களாம் கிளப்பி விட்டுட்டோம். அவங்க வந்து பத்திரிக்கை வைக்க போயிருக்காங்க. பத்திரிக்கை வச்சுட்டு வரதுக்குள்ள நம்ம வந்து சமைக்க போகிறோம். எங்கே சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ராஜாண்ணா ரூபி அக்கா வீட்டில் தான் போய் சமைக்க போகிறோம். ஸோ அதனால் நாங்கள் வந்து இப்போ போய் மல்லிகை ஜாமான்லாம் வாங்கணும். இந்த மட்டனு, இறாலு, அப்புறம் வீட்டுக்கு தேவையான சாமான், சமைக்கிறதுக்கு என்னென்னவோ அது எல்லாமே வாங்க போகிறோம். என்ஜாய் பண்ணுவோம் இன்னைக்கு. இன்னைக்கு ஓகே, இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேலே தான் அவங்க வருவாங்க. ஸோ துர்காக்காவும் வந்துருவாங்க, கரெக்டாக இருக்கும். சூப்பராக என்ஜாய் பண்ணுறோம் இன்னைக்கு. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி இருந்து. நார்மலாக வருவாங்க கிளம்புவாங்க அப்படி இருக்கும். இந்த தடவை நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ண போகிறோம். நம்ம இங்கே வீடு வேறு பார்த்திங்கன்னா இங்கே இருங்க ரோடெல்லாம் போட்டிருக்காங்க. கார் போகிறது கொஞ்சம் சிரமம். இந்த சைடு வேறு ரோலர் நிற்கிது. என்ன பண்ண போகிறோம்னு தெரில. அப்படியே போக போக அப்படியே பார்ப்போம்.
இப்போ நம்ம ராஜாண்ணா வீட்டுக்கு வந்துட்டோம். சாமி என்ன பண்ணுறீங்க சாமி?
இல்லையா?
நீ போட்டிருக்க அதே ட்ரெஸ்ஸாக கரெக்டாக கோயின்சிடென்ட்டாக. இங்கேருந்து இப்போ நம்ம வந்து மார்க்கெட்டுக்கு போகணும், தென்னமலை மார்க்கெட்டுக்கு. ஸோ ஒரே காரில் போய்க்கலாம்னு சொல்லிட்டு காரை நிப்பாட்டிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து நாலு பேர் சேர்ந்து ஒரே காரில் போக போகிறோம். இறங்கு சாமி. அவங்க வரத்துக்குள்ளே, ஏன்னா எப்போ போனாலும் நம்ம மதுரைக்கு போனால் கண்டிப்பாக பாலாண்ணா, கீர்த்தி அக்கா இருக்கட்டும், சுமதி அக்கா இருக்கட்டும், சுமதி அக்கா வீட்டில் தான் தங்குறோம். அவங்க தான் சமைக்கிறது சாப்பிட்றது எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ அவங்க நம்ம ஊருக்கு வரும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒன்று நல்லதாக பண்ணணும்ல. ஸோ அதுக்காகவே இன்றைக்கி அவங்க வந்தாங்கன்னா ஒரு விருந்து மாதிரி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டுருக்கோம். அம்மா வாங்கம்மா. ஆ பொதுக்கு பொதுக்குன்னு உட்காந்துருக்கேன், வாங்க. எல்லாம் எடுத்தாச்சுல. கட்டப்பை பின்னாடி இருக்குங்க, எடுங்க. எந்த வீட்டுக்கு போனாலும் சாருக்கு வந்து கம்ஃபர்டபுள் இருக்காது. ஆனால் இந்த வீட்டுக்கு வந்தால் கம்ஃபர்டபுளாக இருப்பாள். ஏன் சொல்லுங்கள்? ஏன்னா நல்ல பேர். குழந்தைங்க வீட்டில் கூட்டு போனால் சாரு பாட்டு அவங்க கூட விளையாடிட்டே இருப்பாள்.
ம் இது என்ன யாருது?
ஆ
என்னோடது.
போகும்போது எடுத்துகிட்டு போயிடுவா பாப்பா. அப்படிப்பட்ட ஆள் அவ.
எடுத்துக்கிட்டா?
பாத்தியா, உங்ககிட்ட போய் காட்டணுனே அப்படின்னு திரும்பி கொடுங்க நான் கொண்டு உள்ளே வச்சுட்டு வரேன்னு சொல்லி கூட
ஆ ப்ளீஸ் எடுத்துக்கிட்டா? ஏன் தரமாட்டியா?
தரமாட்டேன்.
அவன் ஜூஸ்லாம் ஊற்றுனாங்க வாயில.
நல்லா இருக்குல்ல, அதுக்காக இதை பூவை தரணுமா? தரமாட்டேன்.
தெரியாம போய் ஜூஸ் கொடுத்துட்டு வந்தேன் இவளுக்கு.
ம் ஏய், உங்கள் அம்மாவுக்கு சொன்னால் திட்டுவாங்கன்னு தெரியாமல் ஜூஸ் குடிச்சிட்டு வந்திருக்கியா?
நான் வச்சுக்கிட்டா சாரி?
கொடுக்க முடியாது சார்.
நான் உனக்கு வேற வாங்கி தரேன். இது நான் எடுத்துக்கிட்டா?
முன்னாடி உக்காந்துக்கிறியா?
ஆ முன்னாடி உட்காந்துக்கோ. எத்தனை நாள் இப்போ மணி என்னக்கா? ஒரு நாள் இருக்குமா மதிய சாப்பாடு செய்யறதுக்கு?
நைட்டு சாப்பாடு.
ஓகே, நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் கடைக்கு கிளம்புறோம் மார்க்கெட்டுக்கு.
சீக்கிரம் மாதிரி இல்லை ரஷ்மி, சீக்கிரம் மாதிரி இருக்குல்ல.
ம் மார்க்கெட் ம் கிளம்புவோம். இன்னும் யாரும் காலைல சார்ந்து சாப்பிடல, அதனால வந்து இளநீ வாங்கலாம்னு சொல்லிட்டு இளநீ குடிச்சிட்டு போவோம் மார்க்கெட்டுக்கு தெம்பா.
பாப்பா மட்டும் தான் மேகி சாப்பிட்டோம். பாவம்.
வேணுமா?
மணி கரெக்டாக நாலு கிட்ட ஆயிடுச்சு.
நீ தண்ணியே குடிக்க மாட்டேன், இளநீ குடிச்சிருவியா?
இளநீ குடிக்கணும் சாமி, நல்லது.
வா. தேங்காய் இருக்கு. ம், ரெண்டு ரெண்டுலயுமே தேங்காய் இருக்கு.
நல்லா இருக்கு. அந்த பிள்ளைக்கு அந்த இளநீ குடிக்கிறத விட அதை வறுத்து சாப்பிடுறது.
ஆ, அதுதான் கேட்கும். வடவட நான் இல்லை, தண்ணி ஊத்தவா?
இருக்கு, கார்ல இருக்கு தண்ணி.
துர்காக்காவும் வந்தாச்சு. சண்டையை போடுறாங்க. அதுக்கு எங்க மூஞ்சி பஸ் ஸ்டாண்டு பாத்ரூம்குள்ள போன மாதிரி வச்சிருக்கிற?
என்னடா உன் பிரச்சனை?
அக்கா,
கங்க்ராட்ஸ்.
மாமா, மாமா பேர் கை நீட்டுறாப்ல. மாமா நான் கொடுக்குறேன் மாமா கையை. வாழ்த்துக்கள்.
மாதிரி இருக்கு.
இங்க இங்க சைடுல போயிட்டு எட்டி பாப்பாரோ?